அனைவருக்கும் வணக்கம். PGTRB தமிழில் அடுத்த வீடியோ பாருங்கள். முதல் கேள்வி, இந்திரா பார்த்தசாரதியின் முதல் நாடகம் மலை. ரெண்டாவது கேள்வி, குருதி புனல் நாவலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் இந்திரா பார்த்தசாரதி. மூணாவது கேள்வி, சென்னையில் 1977இல் கூத்துப்பட்டறை என்னும் அமைப்பை நிறுவியவர் நா. முத்துசாமி. நாலாவது கேள்வி, நா. முத்துசாமியின் சிறந்த நவீன தமிழ் நாடகம் சுவரொட்டிகள். 5, தமிழ் பல்கலைக்கழக நாடகவியல் துறை பேராசிரியர். தமிழ் பல்கலைக்கழக நாடகவியல் பேராசிரியர் மு. ராமசாமி. ஆறாவது கேள்வி, கூத்துக்களரி என்னும் கல்வி திட்டத்தை உருவாக்கியவர். கூத்துக்களரி என்னும் கல்வி திட்டத்தை உருவாக்கியவர் மு. ராமசாமி. ஏழாவது கேள்வி, பரீட்சா என்னும் நாடக இயக்கத்தின் ஆசிரியர். பரீட்சா என்னும் நாடக இயக்கத்தின் ஆசிரியர் ஞானி. அடுத்தது எட்டாவது கேள்வி, தீம் தரிகடை என்ற பத்திரிகையை நடத்தியவர் ஞானி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.